டின்னர் என்னன்னா இட்லி, பாசிப்பருப்பு சூப்பர் சாம்பார், ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் ரொம்ப செம்மையாக இருந்துச்சுங்க. மழை தண்ணியில் அந்த பருப்பை வேக வச்சேங்க. சூப்பராக வந்துச்சுங்க. அந்த பருப்பு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மழை தண்ணியில் நீங்களும் பருப்பை வேக வச்ச அனுபவம் இருந்துச்சுன்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள். மழை பெய்யிறப்ப மழை தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க நண்பர்களே. அதில் சாப்பாடு, பருப்பு குழம்பு ஏதாவது வேக வைக்கிறப்ப அதை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பருப்புனால சீக்கிரம் வெந்துடும், சாதம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் எப்பயுமே மழை பெஞ்சா இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுவேன். வடிகட்டி அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் எந்த சாம்பார் வச்சாலும் அதை வந்து கடைசியாக வந்து எண்ணெய் தாளித்து நீங்கள் ஊற்றுறப்ப அதில் என்ன ஆகும்னா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் போட்டு அதை அப்படியே நீங்கள் இது பண்ணி தாளித்து அதை கொட்டுனீங்கன்னா சாம்பாரோட டேஸ்ட்டும் மணமாக இருக்கும், கலரும் வந்து நல்லாயிருக்கும். சாம்பாரோட கலரும் சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சொந்தங்கள்.